பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆடையின் சட்டங்கள். ஆடை என்பது பல்வேறு விதங்களில் பெரும் அவசியமிக்கதாகும். ஆடையின் மூலமாகவே ஒரு பெண்ணின் செயல்பாடுகளும் குணநலன்களும் தெரிய வரும். ஒரு பெண் கண்ணியமிக்க ஒழுக்கமான ஆடை அணிவதால் அவள் கண்ணியமிக்கவள், ஒழுக்கமானவள் என்று கருதப்படுவாள். கெட்ட பெண்களின் ஆடை அணிவதால் அவள் கெட்டவள் என்று கருதப்படுவாள். மேலும் ஆடையின் பிரதிபலிப்பு குணங்கள் மற்றும் பழக்கங்களிலும் பிரதிபலிக்கும். ஆடை எவ்வாறு இருக்குமோ அவ்வாறே அதன் பிரதிபலிப்பும் ஏற்படும். ஆடையின் நோக்கமே மேனியை மறைப்பதாகும். எனவே நமது ஆடை முழு உடலையும் மறைக்கும்படியாக இருப்பதில் முழு கவனம் செலுத்த வேண்டும். உடலின் எப்பகுதியும் வெளியே தெரியக்கூடாது. இஸ்லாம் ஆடை சம்பந்தமாக பல்வேறு வழிகாட்டுதலை வழங்கியுள்ளது. முகம், உள்ளங்கைகள், பாதங்கள் ஆகியவற்றை தவிர இதர உறுப்புகள் அனைத்தையும் மூடி மறைக்கும்படியாக ஆடை பெரிதாக இருக்க வேண்டும். மேலும் மணிக்கட்டு, மார்பு, முதுகு, இடுப்பு, தலை, ஜடை, கரண்டை மற்றும் உடலின் இதர பகுதிகள் வெளியே தெரியும்படி ஆடை அணிவது கூடாது. இவ்வாறான ஆடைகளை அணிந்து தொழுதால் தொழுகையும் நிறைவேறாது. எச்சரிக்கை! தொழுகையில் ஒரு பெண்ணின் காது, மணிக்கட்டு, முதுகு, ஜடை மற்றும் இதர உறுப்புகளின் ஏதாவதொன்றில் நான்கில் ஒரு பகுதி சுபஹான ரப்பியல் அலீம் என்று மூன்று தடவை ஓதும் நேர அளவு திறந்திருந்தால் அவள் தொழுகை முறிந்துவிடும். ஆடை சற்று தளர்வாக இருக்க வேண்டும். மேலும் உடலை ஒட்டியிருக்கும்படியான, உடல் உறுப்புகளை பிரதிபலிக்கக்கூடிய இறுக்கமான ஆடைகளை அறவே அணியக்கூடாது. இவ்வாறான உடைகளை அணிந்து தொழுவது மக்ரூஹ் ஆகும். ஆடை கனமானதாக இருக்க வேண்டும். மேலும் உடலின் அங்கங்கள் வெளியே தெரியும்படியான கண்ணாடி போன்ற மெல்லிய ஆடைகளை அணியக்கூடாது. இவ்வாறான ஆடைகளை அணிந்து தொழுதால் தொழுகையும் கூடாது. இக்கால பெண்கள் மெல்லிய சால் அணிந்து தொழுகின்றனர். அவர்களின் தொழுகையும் கூடாது. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அணியும் ஆடைகளை அணிய வேண்டும். அநாகரிகமான ஆபாசமான ஆடைகளை அணிவது கூடாது. அவ்வாறே ஆண்களைப் போன்று பேண்ட் ஷர்ட், டி ஷர்ட் அணிவது கூடாது. ஆடை அணிவதில் அங்கம் மறைக்கப்படுவதும் அழகும் மட்டுமே நோக்கமாக இருக்க வேண்டும். மேலும் அனைத்து மக்களின் பார்வையும் தன் பக்கம் ஈர்க்கப்பட வேண்டுமென்ற பெருமையும் முகஸ்துதியும் நோக்கமாக இருக்கக்கூடாது. இந்த எண்ணத்தில் ஆடை அணிவது பாவமாகும். தமது குடும்பத்தின் வருவாய்க்கு தக்கவாறே ஆடைகளை வாங்க வேண்டும். வருவாய்க்கு அதிகமான ஆடைகளை வாங்க நினைப்பது குழப்பத்திலும் கடனிலும் மூழ்கச் செய்துவிடும். எனவே இவ்வாறு அறவே நினைக்கக்கூடாது.